பார்த்தீங்கன்னா சபரீசன் கனிமொழி அவர்கள் மோதல், யார் தேமுதிகவை கூட்டு வந்தது, அதையும் தாண்டி ஏன் எல்லை உள்ளே வராது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி கனிமொழியோட ஆதரவாளர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்களாம். ஏன்னா தூத்துக்குடிக்கு போய் ஐயா சபரீசன் அவர்கள் பேசியது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகனுக்கும் மருமகனுக்குமான அந்த பூசல். அதிமுகவில் வந்து ஒரு பரபரப்பு ஒரு அறிக்கை ஒன்று வந்தது. நேருவை காப்பாற்றுறது எதுக்கு அப்படின்னு நாங்கள் வேற எதுவோ நினச்சோம், ஆனால் உண்மையான அர்த்தம் என்னென்னா நேரு மாட்டினா அப்பாவும் மகனும் மாட்டுவாங்க. இன்றைக்கி தான் வெளிவந்த ஊழல் வந்திருக்கு. இடியுடைய குற்றச்சாட்டில் பார்ட்டி ஃபண்டுக்கு இவங்க பணம் வாங்கியிருக்கிறது அம்பலமாயிருக்கிறது. உச்சநீதிமன்றம் போனாலும் இவர்கள் ஜெயிலுக்கு போவது உறுதி அப்படிங்கிற மாதிரி அதிமுக ஒரு பரபரப்பு அறிக்கையை விட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்முகம் அவர்கள், நாங்கள் இதே கூட்டணியில் நீடிக்கணும்னா அதிகமாக கொடுக்கலைன்னா வெளில வந்துடுவோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காரு. அதாவது ஏற்கனவே 174 தொகுதியில் நின்று கிட்டத்தட்ட 41 தொகுதியில் தோற்று 133 சீட்டு ஜெயிச்சது போன தடவை திமுக. இந்த தடவை அதோடைய கூட்டணி ஃபார்முலா என்ன? ஏற்கனவே நிறைய பேரை வேற பஸ்ஸில் ஏற்றிருக்கார். பஸ்ஸா ஷேர் ஆட்டோவான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சொல்லுவாங்கல்ல, ஓவர் உணவு உடம்புக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஓவர் லக்கேஜ் சிரமம் கொண்டு போகிறது. அதே மாதிரி ஓவராக லக்கேஜை ஏற்றிட்டாரோ, இப்போ தேமுதிக வந்ததுனால யார்கிட்ட இருந்து அந்த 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 விஷயத்தெல்லாம் எடுத்து கொடுப்பீங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸுக்கு 25 சீட்டு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் இப்போவே எடுத்த உடனே பேரத்தை 28 சீட்லேருந்து ஆரம்பிக்குது திமுக. நாளையிலேருந்து அநேகமாக தொகுதி பங்கீடு ஆரம்பிச்சிடும். அநேகமாக வந்து கூட்டணி முடிவதற்கான ஏற்கனவே சொன்ன கூட்டணிலாம் முடிஞ்சிருங்க, சீட்டு கொஞ்சம் ஒத்துக்க மாட்டாங்க, 25லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அடிச்சு பிடிச்சி ஒரு 32 கொண்டு வந்துருவாங்க நம்ம சொன்னோம். நம்ம எண்ணிக்கை தான் சரியாக வரும்னு நினைக்கிறோம். அப்போ திமுகவில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்வரை முட்டு சந்தியில் நிறுத்திய 4 பேர், அது ஒரு தலைப்பு பற்றி தனியாக பேசலாம். ஜூவியில் வந்த ரிப்போர்ட் பிரகாரம் முதல்வரை யார் முட்டு சந்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறா? இன்னைக்கு கஜானால காசு இல்லாமல் மிகப்பெரிய அளவில் தடுமாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கும் போது உச்சநீதிமன்றத்தில் போய் இலவச மின்சாரம் தரப்போகிறோம்னு இவங்க வழக்கு போட்டாங்க பாருங்க. அதில் ஆரம்பிச்சது 7.5. அப்போவே அமைச்சர்கள் வந்து கேட்டிருந்தா அமைச்சர்கள் சொல்லியிருப்பாங்க, வேணாம் தலைவரே இது தப்பு, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் பிஜேபி கூட இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தை அணுகலை. ஃப்ரீ கரண்ட் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு எடுத்த கொள்கை முடிவு. அதில் கை வச்சிங்கன்னா நம்மளுடைய பழைய வரலாறுலாம் தோண்டுவாங்க அப்படின்னு அமைச்சரை கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்க. ஐயா செந்தில் பாலாஜி கேட்டாலே சொல்லியிருப்பார், வேணாம் தலைவர் என்னன்னா அவருக்கு தான் பல விஷயங்கள் தெரியும் சார். அதாவது என்னன்னா காவல்துறை வந்து திறமையான புலனாய்வு பண்ணி நிறைய கண்டுபிடிப்பாங்க. ஆனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதும்பாங்க. நீங்கள் என்னதான் மானிட்டர் கரெக்டாக பண்ணாலும் உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றம், போலீஸு, இடி என்ன பண்ணாலும் சரி, ஈஸியாக டெண்டரில் வந்து பணத்தை அடிச்சிடுறாங்க. எப்படி அந்த டெண்டரில் அடிப்பதில் சிறந்தவர் யார்? தமிழக அமைச்சர்களில் சிறந்தவர் யார்? நம்ம சொல்ல வேணாம், சிஎம்ஏ சொல்லிட்டார் யார் அந்த தியாகி அப்படின்ட்டு. ஏன்னா செந்தில் பாலாஜி உண்மையிலே நம்ம பாராட்டுறோம். ஏன்னா அவருடைய பேச்செல்லாம் சிலதெல்லாம் பாருங்களேன், அவர் நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ, என்னங்க அது டாஸ்மார்க்கில் வந்து 10 ரூபா வாங்கிட்டு இருக்காங்கன்னா, அதிமுக ஆட்சியில் என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அதே திமுக ஆட்சியில் பின்பற்றப்படுது. ஒற்றை லைனில் முடிச்சிட்டார், அவ்வளோதான். என்ன பேசுவீங்க அவர்கிட்ட? யோ நான் என்னையா தப்பு பண்ணேன், ஏற்கனவே இப்போ தப்பு பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க, இதனை என்ன போய் கேட்குறீங்க? அதை எவ்வளோ பக்குவமாக சொல்கிறாரு பாருங்க. அதாவது பல வேலைகளை பண்ணாலும் புள்ளி ஓரத்தில் புளியாக இருப்பார். டிரான்ஸ்ஃபார்மரில் ஆரம்பித்து நிலக்கரியில் ஆரம்பித்து, நிலக்கரியை நாங்கள் இவ்வளோத்துக்கு வாங்கினோம் என்றீர்களே, தங்கமணி இருக்கும்போது என்ன தெரியுமா புள்ளி விவரம்னு பேப்பரே பார்க்காம படிப்பார். ஸ்டாலின் கூட பேப்பரை பார்த்து படிப்பார். ஐயா அண்ணன் பேப்பரே படிப்பார். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்படிப்பட்ட ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்கு பெரியார் கொள்கையை வேணாலும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த கொள்கையெல்லாம் நன்றாக தெரியும். சில பேர் கொள்கையே தெரியாமல் கமிஷன் அடித்து மாட்டிக்குவாங்க. இவரெல்லாம் அப்படி இல்லை. அதாவது நம்ம சொல்லுவோமே, இன்னைக்கு இதில் நம்ம திமுகவில் இன்னைக்கு முதலமைச்சராகக்கூடிய தகுதி இன்னைக்கு திமுக குடும்பத்தை தாண்டி இருக்குதுன்னா ஐயா செந்தில் பாலாஜி பொருத்தமானவர். அவர் மோடிக்கே அல்வா கொடுப்பார், அப்படிப்பட்ட ஒரு ஆள். அதனால திமுக தலைவர் எச்சரிக்கையாக இருக்கணும். பிஜேபிக்கு தெரியாது இவர் வந்து முதலமைச்சர் மெட்டீரியலு, இவர் சாதாரணமான ஆள்லாம் இல்லை. அதாவது ஜெகதல பிரதா அதாவது தான் அவர். ஸ்டாலினை ஏமாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்க, அதான் ஈஸியாக ஏமாற்றலாம் சார்ன்ட்டு. இவர் நினச்சா திமுகவே ஏமாற்றிடுவார். அதான். அப்போ அப்படிப்பட்ட நிலையில் அவர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? ஆனால் அவருக்கும் ஐயா அண்ணன் ஏவாவேலுக்கும் பெரிய பஞ்சாயத்து வர ஒன்று ஓட்டிகிட்டு இருக்குது உட்கட்சியில். அதாவது ஏவாவேலுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் பிடிக்காது, சேகர் பாபுக்கும் மாசுக்கும் பிடிக்காது, சேகர் பாபுக்கும் சிவசங்கரனுக்கும் பிடிக்காது, துரைமுருகனுக்கும் அணைக்கட்டு நந்தகுமாருக்கும் பிடிக்காது, பொன்முடிக்கும் அங்கே இருக்கக்கூடிய புஷ்பராஜுக்கும் பிடிக்காது. இதில் நம்ம கன்னியாகுமரியில் மேயர் மகேஷ்குமார் அவருக்கும் முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜுக்கும் பிடிக்காது. இவருக்கு சீட்டு கொடுத்தா அவங்க எதிர்த்து வேலை செய்வாங்க. இதான் இவருடைய கள நிலவரம். இதை வச்சுக்கிட்டு 200 வெல்வோம். இதில் வேற எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கொண்டு வந்ததுனால என்ன பஞ்சாயத்து? விசிகாவுக்கு 6லேருந்து 7 தொகுதியாக மாறப்போகிறதா? ஏற்கனவே முஸ்லீம் லீக்குக்கு 3 கொடுத்து ஒன்றுமே ஜெயிக்கல, அவங்ககிட்ட இருந்து ஒன்றை பிடுங்கி தேமுதிக கொடுக்க போகிறாங்களா? ஏற்கனவே வந்து மதிமுக கொடுத்தோம், 4 ஜெயிச்சிட்டாங்க 6ல். அவங்கள என்ன பண்ண போறீங்க? அவங்க சின்னத்தில் நிற்பாங்கிறாங்களே, ஒத்துக்க முடியுமா? இப்படி பலவிதமான விஷயங்களை உள்ளடக்கி தான் பேச போகிறோம். பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் சொல்லுங்கள், கூட்டணி பலமாகி விட்டது, தேமுதிக வந்து விட்டது, ஓபிஎஸ் வந்து விட்டார், ஸ்டாலினின் ராஜதந்திரத்தை பாருங்கள். ஓபிஎஸ் வந்தார்னா ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்ஸை நம்பி எத்தனை பேர், நீங்கள் ரொம்ப சிரிப்பாகுது உங்களெல்லாம் பேசுறது. ஓபிஎஸ் வந்தாருன்னா முக்குலத்தோர் இனமே வந்துருமா? ஏங்க ஓபிஎஸ் பின்னாடி ஆளே காணுங்க. நம்ம இதை சொல்லும் போது எல்லாம் ஐயா என்னங்க நீங்கள் இப்படி காழ்ப்புணர்ச்சியில் பேசுறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. அப்பயே நம்ம சொன்னோம், நீ எழுதி வச்சுக்கோங்க நடு ரோட்டில் நிற்பாருன்னு. சார் நம்ம தவறாக யாரையும் சொல்லலை, இது உண்மைதான்.
ஏங்க அவர் போகிற பாதை தப்பு நம்ம கண்ணுக்கு தெரியுது. அவரை வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து முதலமைச்சரை சந்தித்து விட்டார் ஃப்ளாஷ் நியூஸ், என்ன பிரயோஜனம்? ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. அவர் தொகுதியில் அவர் நிற்பார், செலவு பண்ணி ஜெயிக்க போறாரு. திமுக என்ன லாபம்? அவர் வந்துட்டா முக்குளத்தூர் ஐயோ ஓபிஎஸ் வந்துட்டாருங்கன்னு முக்குளத்தூரே திரண்டு வர போகிறாங்களா? அது எப்படி வருவாங்க? ஊரில் போய் கேட்டு பாருங்க நிலவரம். நான் கேட்டுட்டு இருக்கேன். இல்லை தவறாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி ஓபிஎஸ் வந்துட்டாரு, பிரேமலதா வந்தால் கூட்டணி அப்படி இப்போ மாறி போயிருமா? நல்லா யோசனை பாருங்க. பிரேமலதா அவர்கள் வந்தால் கூட்டணியில் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ்யசபா கொடுத்துருக்க மாட்டார். இவங்க வந்தாதான்ட்டு. அட போமா, உனக்கு கொடுக்குற பணத்தை நான் திமுக காரங்களுக்கு கொடுத்தா இன்னும் 10 தொகுதி ஜெயிச்சுட்டு போவேன், உனக்கு கொடுக்குற தொகுதியில் நான் நின்னுன்னா நான் ஜெயிச்சுட்டு போகிறேன், உங்களுக்கு எதுக்கு கூடுதல் சீட்டு? அவ்வளோதான். பேரத்தை ஏற்றி விட்டு திமுக விலைக்கு வாங்க வச்சு திமுகவை முடிச்சு விட்டாச்சு. திமுக விழிப்பிதுங்கி நிற்கிது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அம்மா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு, அதான் ரிப்போர்ட்டரை நைட்டு வந்து ஸ்வீட் பாக்ஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்கியிருக்காரு ஏவா வேலு. இது தெரிஞ்சு போய் அண்ணன் வேலுமணியும் தங்கமணியும் சரி இது தாங்காது, நம்ம கொஞ்சம் ஸ்வீட் பாக்ஸை ஏற்றி தேமுதிகவை கொண்டு வந்துருவோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட அண்ணன் வேலு நைட்டோட நைட்டாக பாதி ஸ்வீட் பாக்ஸை வீட்டுக்கு அனுப்பிட்டாராம். எப்பயுமே சொல்லுவாங்கல்ல சார், ஒரு இடத்த பேசும்போது கூட நீங்கள் நேரில் போய் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நேரில் போய் பேசுறீங்கன்னா 90 ரூபாய்க்கு பேசினா ஒத்துக்க மாட்டாங்க. அதுவே பணத்தை கொண்டு போய் 80,000 ரூபாய்க்கு பேசினா ஒத்துக்குவாங்க. பணம் கையில் கொடுத்தீங்கன்னா அது வேற. அதே மாதிரி அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஸ்வீட் பாக்ஸ்க்கு அனுப்பி கூட்டணியை முடிச்சிட்டார். அடுத்த நாள் காலையில் எடப்பாடி வந்து தேமுதிக வரும்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு, அங்கே கூட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தேமுதிக ஓகே, தேமுதிகவை எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவர் ஏன் கூப்பிட்டாருன்னா, இவங்களுக்கு இத்தனை சீட்டு தான் கொடுக்க முடியும், ராஜ்யசபாலும் கொடுக்க முடியாது. அதுதான் அவருடைய எண்ணம். அதில் கூப்பிட்டுருந்தா ஒர்த்து. ஏற்கனவே சொல்கிறோம்ல, 10 கோடி ரூபா வீட்டை 100 கோடி ரூபாய்க்கு வாங்கினா ஒர்த்தாது. அது மெயின் ரோட்லேயே இருந்தாலும் அது எப்போ விற்கும்? பல காலத்து இந்த எலெக்ஷனில் என்ன நிலவரம்? இப்போ அவங்கள கூப்பிட்டு வந்தனால என்ன பிரச்சனை? நீங்கள் மக்கள் நீதி மையத்துக்கு எப்படி சீட் கொடுப்பீங்க? தேமுதிக எத்தனை சீட் கொடுக்க போறீங்க? ஐயா ராமதாஸ் வேற பேசிட்டு இருக்கீங்க, அதுக்கு எப்படி சீட் கொடுப்பீங்க? போச்சா? எல்லா எழுதி வச்சுக்கோங்க, இனிமேல் தான் எல்லா பஞ்சாயத்தும் வரும். தேமுதிக உதயசூரியன் அன்னைக்கு அந்த அம்மா ஒத்துக்குவாங்களா? பாருங்க. இனிமே அதாவது என்னன்னா, இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா எல்லாத்தையும் இருப்போம், எல்லாரையும் வச்சு ஒரு மெகா, சரி இப்போவே மெகா கூட்டணி தான். இந்த கூட்டணி நீங்கள் முறையாக கையாண்டிங்கனாவே போதும். அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா சேர்க்கறதுக்கு காரணம் உங்களுக்கு பயம் வந்துருச்சு, கரெக்டுங்களா? இப்போ தேமுதிக சேர்க்கறதுக்கு காரணம் பயம். ஐயோ போயிருமே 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 போயிருமேன்னு பயம். அந்த பயத்தினுடைய மொத்த வெளிப்பாடு இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் இப்போ கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கலைஞர், ஆற்காடு வீராசாமி, அன்பழகன்லாம் டெய்லி உட்காந்து பேசுவாங்க, என்ன நிலவரம் எல்லா பேப்பரையும் படிச்சிருவாங்க. தேமுதிக உள்ளே வந்தால் அண்ணே இந்த மாதிரி நமக்கு பிரச்சனை சொல்லுங்கள், நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள் கேட்பார். இல்லைண்ணா தேமுதிக உள்ளே வந்தால் நமக்கு வந்து விருதுநகர்லலாம் கிடைக்கும் சீட்டு, ரைட்டுப்பா. அப்புறம்பா இல்லைண்ணா விருதாச்சலத்தில் சீட்டு கிடைக்கும், ரைட். இல்லைப்பா போன தடவையே விருதாச்சலத்தில் கொஞ்சம் கம்மியாக தான்ப்பா வாங்கினாங்க, அப்போ ரிப்போர்ட் என்ன சொல்லுது, உளவுத்துறை என்ன சொல்லுது, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தேமுதிகவுக்கு நம்ம இத்தனை சீட்டு கொடுக்குறோம், நமக்கு என்ன கெயின்? இந்த அம்மா கொஞ்சம் ஓவராக பேசுவாங்களே, ஓவராக பேசுனா நமக்கு பிரச்சனையாக வருமே, அதனால் இந்த அம்மாவை கூட்டணியில் சேர்க்கலாமா வேணாமா, எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி இதுதான் சீட்டு தலைவரே, இதுக்கு மேலே ஒரு சீட்டு கூட கொடுக்க முடியாது தலைவரே. இதுதான் கலைஞர் காலத்து அரசியல். கலைஞர் காலத்தில் பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னா கலைஞர் சொன்னார்ல, அப்போ எப்படி அணுகுமுறை இருந்தது? இன்னைக்கு அப்படி இல்லை, யாரையும் கேட்கறது இல்லை. அதிகாரிகளை கேட்டு என்னப்பா ஏன்னா உளவுத்துறை அறிக்கை கொடுத்துருச்சு, தேமுதிகவுக்கு பயங்கரமான ஆதரவு இருக்கும், அப்படியா என்ன பண்ணலாம், உடனே முடிச்சிருக்கேன் தலைவரே, ஏன்னா அதிமுக பெரிய சீட்டுக்கு போராடிட்டு இருக்காங்க, டக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம், ராஜ்யசபா சீட்டு அவங்கள அப்படி இப்படின்னு பண்ணி கொடுத்து முடிச்சிருவோம். இன்னொன்று கையில் இருக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டா வராங்க. இப்படி தான் முடிச்சது. நேரு அவர்களையோ செந்தில் பாலாஜி அவர்களையோ எல்லாம் கூப்பிட்டு கேட்டிருந்தோம்னா, இல்லை தங்கம் தென்னரசி வேணாங்க விருதுநகர் மாவட்டத்தில் எப்படி இது உங்கள் செல்வாக்கு தலைவரே, அவங்களுக்கு மொத்தமே 3 தொகுதி தான், அந்த 3 தொகுதி அவங்களுக்கு சீட் கொடுத்தா நமக்கு என்ன தலைவரே லாபம் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஓவராக அவங்களுக்கு வந்து சீட்டும் கொடுத்து ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்து கூட்டணிக்கு கூட்டம் வந்ததில் இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா உற்சாகமாக வேலை பார்த்துருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ இவங்களுக்கு சீட் எப்படி பண்ண போறார்? ஏற்கனவே கம்யூனிஸ்ட்டுக்கு போன தடவை 6 கொடுத்து ஆளுக்கு 2 2 தான் ஜெயிச்சாங்க. மதிமுகவுக்கு போன தடவை 6 கொடுத்து 4 ஜெயிச்சாங்க. முஸ்லீம் லீக்குக்கு 3 கொடுத்து 3 தோத்தாச்சு. அந்த 3ல் 1 கேட்குறாங்களா கொடுங்க. அதே மாதிரி இது நம்ம மதிமுகவில் 6 வாங்கினீங்க 1 கொடுங்க, கம்யூனிஸ்ட் 6 வாங்கினீங்க 1 கொடுங்க. இதை வச்சு ஒன்று ஒன்றா கணக்கு பண்ணிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக 174 நின்று 133 ஜெயிச்சாங்க, 41 தோத்தாங்க. அதுலேருந்து ஒற்றை இலக்கத்தை கொடுத்து சீட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு இப்போதைக்கு கணக்கு பண்ணியிருக்காங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் 6 சீட் ஒரு ராஜ்யசபா. இதுதான் இன்னைக்கு இப்போ நம்ம பேசக்கூடிய நேரத்தில் வந்த தகவல். இந்த 6 சீட்டு ஓகே, மக்கள் நீதி மையத்துக்கு எங்கேருந்து கொடுப்பீங்க? மக்கள் நீதி மையத்தை உதயசூரியனில் நிற்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒத்துக்குவாருன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எம்பி ஆனதுனால யாரோ ஒருத்தருக்கு அவங்க கட்சியில் கொடுத்துருவாங்க சீட்டு. வேல்முருகன் பெரிய இடைஞ்சலாக இருக்கார். வேல்முருகனுக்கு 2 சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. 2 சீட்டு கூட கொடுக்க தயார். உதயசூரியன் நின்னுங்க அவருக்கு மறுபடியும் கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு சிக்கலில் ஓடிட்டு இருக்கு. என்ன சிஎம் நினைக்கிறாரு, உதயசூரியன்னா இவரை நிற்க வச்சிருவோம், யாரை, நம்ம வேல்முருகனை. கருணாசை கூட்டு வந்து அவரையும் உதயசூரியனில் நிற்க வச்சிருவோம், அவரு ஓகேன்ட்டார். யார் வந்தாலும் உதயசூரியனில் நில்லுங்க. அதே மாதிரி கொங்கு மக்கள் கட்சி உதயசூரியன் நில்லுங்க. இப்படி ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இந்த கணக்கு எங்கே தப்பாகுதுன்னா, ரிப்போர்ட் பல இடத்துல வந்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட் பிரகாரம் இப்போ கூட திமுக கூட்டணி நீங்கள் வந்து பர்செப்ஷன் வரல ஜெயிச்சிருக்கலாம், ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது.
இந்த 5000 ரூபா கொடுத்தது கூட இவ்வளோ சீக்கிரம் கொடுத்ததை மக்கள் மறந்துடுவாங்க. ஏன் இவ்வளோ அவசரம்? உச்சநீதிமன்றத்தில் இந்த கேஸ் வர்றதுக்கு மார்ச் மாதம் தான் வரப்போகுது, அதுக்குள்ளேயே இப்போ ஏன் நம்ம கொடுக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுத்துருக்கலாமே 5000 அப்படின்னு இப்போவே குரல்கள் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதிகாரிகள் பேச்சை கேட்டு டக்குன்னு எடுத்த முடிவு இது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர போகிறாங்கன்னெலாம் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், நிறுத்த போகிறாங்க நிறுத்த போகிறாங்கன்ட்டு. கொஞ்சம் லேட்டாக பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் திமுக என்ன நினைக்குது? நேற்று சிஎம் ஐடி விங்கில் பேசுகிறத உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நாம தான் அஜெண்டாவை செட் பண்ணணும். அவர் பேசுறது முழுக்க முழுக்க மோடி என்ன பேசினாரோ அப்படியே காப்பி பேஸ்ட். மோடி போய் இதே தான் பேசினார் ஐடி விங்கில். அஜெண்டாவை நாம தான் செட் பண்ணணும். அடுத்தவங்க பால் போட்டு நம்ம அடிக்கக்கூடாது. நம்ம தான் என்ன அஜெண்டான்னு செட் பண்ணணும். தமிழ்நாட்டை மோடியா ஸ்டாலின் அப்படி கொண்டு போகணும். உடனே இது மோடிக்கான எலெக்ஷன்லாம் எல்லாம் வருவாங்க, அதிலே நேரத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க, நம்மளுடைய ஊழல் பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. நம்ம தான் செட் பண்ணணும் அஜெண்டாவை. இன்னொன்று, எல்லா விஷயத்துக்கும் உடனடியாக பதில் கொடுங்கள். திமுகவில் IT wing strong நமக்கு தெரியும். அதுவும் அதுவும் வந்து எப்படி ஸ்ட்ராங்கிறது நம்ம கீழே இருக்க கருத்து நமக்கு நிறைய பேர் போட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 200 ரூபா உடன்பிறப்புகள் வந்து நம்மளை திட்டுறதுக்கு கமெண்ட் போடுவாங்க. நம்மளை மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் திமுகவை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்களோ கீழே உடன்பிறப்புகள் வந்துருவாங்க. 200 ரூபா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் தலைமையில், இன்னொரு பக்கம் வந்து நம்ம 200 ரூபா உடன்பிறப்புகள். இது வந்து பெரிய டீமாக இருக்குது. இதுக்கெல்லாம் தலைவர் டிஆர்பி ராஜா தான். டிஆர்பி ராஜா அவர்களுக்கு எவ்வளோ புச்சாலித்தனம் இருக்குதுன்னு ஒரு ஊருக்கே தெரியும். சாம்சங் பிரச்சனையை போய் பேசிட்டு வாடா தம்பின்னு அனுப்புனார். இப்போ என்ன சொல்லிட்டு வந்தார் வெளியில் போய்? நம்ம ஆளுங்க பாண்டாவை தான் படிச்சிருக்காங்க, 80,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க சாம்சங்கு. இதை விட ஒரு பெஸ்ட் நிறுவனம் எங்கே இருக்குது? உங்களை அனுப்புனது தொழிலாளர்களுக்கு பரிந்து பேசுறதுக்கு. நீங்கள் வெளியில் வந்து என்ன சொல்றீங்க? முதலாளியை புகழ்ந்து பேசுறீங்க. இவரெல்லாம் அமைச்சர், இவங்க அப்பா ஒரு புத்திசாலி. அவர் என்ன சொல்றாரு போய் கோர்ட்டில், ஐயா நான் கடன் வாங்கினேன், ஏன் கடன் வாங்கி தான் ஏன் கப்பல் வாங்கினேன்? அண்ணாமலை கேட்குறாரு, எப்படியா கப்பல் வாங்கினேன்? கடன் வாங்கி வாங்கினேன். யார்கிட்டங்க கடன் வாங்கினேன் அப்படின்னா என் பையன்கிட்ட தான் வாங்கினேன். எனக்கு உங்கள் பையன்கிட்ட தான் கடன் வாங்கினீங்களான்னா, என் பையன்கிட்ட தான் கடன் வாங்கினேங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியும். வெளியில் மக்கள் என்னங்க நினைப்பாங்க உங்களை பார்த்து? நீங்கள் ஒரு சொத்தை வாங்குறீங்க, ஒரு கப்பலை வாங்குறீங்க, கப்பல் வாங்குறதுக்கு எங்கேருந்து பணம் வந்ததுன்னா பையன் கொடுத்தாரு, பையன்கிட்ட தான் கடன் வாங்கினங்கிறீங்க. பையன் கடன் கொடுத்ததே இப்போ தான் எனக்கு தெரியும். நான் நம்புற மாதிரியா இருக்குது இதெல்லாம்? ஊர் பேர் தெரியாத டால் வாங்கினாலும் முனுசாமிட்டா கந்தசாமிட்டா நமக்கு தெரியும். இது என்ன பேச்சு இது? இது தேவையில்லாமல் கேஸ் போட்டு மாட்டிக்கிட்டீங்களா? திராவிட மாடல் முட்டு சந்துக்கு வந்துருச்சா? இல்லை சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க இன்னைக்கு. என்னங்க இதெல்லாம்? ஒரு விடுதலை திருமாவளவன் என்ன யோசிப்பார்? என்னங்க ராஜீவ்காந்தி அப்படிங்கிற ஒருத்தரை நான் அடித்து ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்து எங்கள் கட்சி எல்லாரும் கேவலப்படுத்தினாங்க, பாலிமர் நியூஸ்லாம் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க. உடனே திமுக எங்கள் மேலே கோவம் வந்தது, என்ன திருமாவளவன் போய் இப்படி மாட்டிக்கிட்டாரே, ஓட்டு போயிருமேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
பாருங்க, அதான் நிலவரம். இன்னைக்கு ஒவ்வொரு சம்பவங்களும் இந்த திருமா அவர்கள் போய் ராஜீவ்காந்தி மேட்டர் அடித்தாரு, இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் மக்கள் மறந்து வீடியோ போட்டு போட்டு அதிமுக காட்டும்ல விசிகா ஊரில் பாருங்க. உடனே நம்ம ஆளுங்க விசிகானாலே அப்படிதாங்க, அது ஒரு மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறாங்க. ஊரில் வியாபாரிகள் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அப்போ உங்கள் கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு பலம்னு நினைச்சிங்க, பலம் இல்லையா, பலவீனம். இந்த தேர்தலில் திமுகவுடைய கொத்தடிமைகளாக கூட்டணி கட்சிகள் இருந்தது. மக்கள் அவ்வளோ கொந்தளித்து போயிருக்காங்க. எழுதி வச்சுக்கோங்க, பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் சொல்லுங்க. வேங்கைவயல் விஷயத்தில் ஆரம்பித்து, ராஜீவ்காந்தி அந்த அடித்த மேட்டரில் ஆரம்பித்து, மண்டக்காடுல பட்டியலின மக்களுக்கு மீதான தாக்குதல், இப்படி பல தாக்குதலை தூய்மை பணியாளருக்கு அரசு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன திருமா அவர்களை இந்த தேர்தலில் பட்டியலின மக்கள் வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்க. பட்டியலின மக்கள் எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருமா அவர்களுடைய பேர் இறங்கி இருக்கிறதா நினைக்கிறேன். ஒரு காலத்தில் திருமாவளவன் அவர்கள் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சாங்க. நீங்கள் மக்களே என்ன சொல்றாங்க? என்னங்க ராஜீவ்காந்தி அவர்களை போய் அடிச்சுட்டு சரியா அடிக்கலன்னு வேற சொல்றீங்க, என்ன என்ன ஆணவமான பேச்சு கேட்குறாங்களா இல்லையா மக்கள்? உடனே திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாக SC/ST act வருது. இது என்னங்க, நீங்களும் அவரும் இப்போ ரோட்டில் சண்டை போடுறீங்க, இதுக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் எப்படி வரும்? மற்ற கம்யூனிட்டி எப்படி பார்ப்பாங்க? அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணுவீங்க, கேட்டவங்களை ஏதாவது கேட்டோம்னா வன்கொடுமை என்ன அது தப்பான விஷயம் இல்லது? பட்டியலின மக்கள் மேலே வரணும் தான் சரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சில பேர் பண்ண தப்புனால வந்து மற்றவர்களுக்கெல்லாம் அது கெட்ட பேர் வருதா இல்லையா? பட்டியலின மக்கள் உழைத்து முன்னேறக்கூடிய பட்டியலின மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க சார். அவங்களாம் கை தூக்கி ஒன்று தானே சார் இவ்வளோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவங்களும் நம்மளோட ஒன்று தானே சார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய தலைவரானவுடனே நீங்கள் என்னென்னா மற்ற கம்யூனிட்டியோட மோதிட்டு உங்களுக்கு இந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிறீங்க. அனைத்து சமூகம் ஒற்றுமையாக வாழ வேண்டுங்கிறது தாங்க எல்லாருடைய நோக்கமும். இது தவறான பாதை. அப்போ இந்த கட்சியை பற்றி மக்கள் நினைப்பாங்க? கம்யூனிஸ்ட் தோழர்கள் மீது எப்பயுமே எனக்கு மரியாதை உண்டு. ஆனால் கடந்த சில நாள் கொஞ்ச நாளாகவே அவங்க பண்ணுற விஷயம்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாகுது. சென்னையில் வந்து அரசு பேருந்து ஓடிட்டு இருக்கும்போது ஓடிட்டு இருக்கணுங்கிறது தான் அவங்க எல்லாருடைய கனவும். தனியாரை விட்றாங்க. என்ன போராட்டம் நடத்துனீங்க நீங்கள்? கூட்டணியில் வேறு அங்கே வைக்கிறீங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு அறிக்கை மட்டும் விட்டுறீங்க. உங்களை போராட்டம் பண்ணும்போது குண்டு கட்டாக தூக்கி போட்டுட்டு இருக்குது திமுக. தமிழக அரசு போராட்டத்துக்கு உடனே அனுமதி, திமுக நடத்துகிற போராட்டத்துக்குலாம் அனுமதி, கூட்டணி கட்சி நடக்கிற போராட்டத்துக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. இது என்ன அரசாங்கம்? இது யாருக்கான அரசு? இதில் உங்களுக்கு வேறு கெட்ட பேர், அக்கௌண்ட்டில் திமுக பணம் போட்டுருச்சு, கம்யூனிஸ்ட் பணம் வாங்கிருச்சுன்னு. நான் மற்றவங்க நிறைய பேரை கேட்குறேன், கம்யூனிஸ்ட் பணம் வாங்கிருச்சு பணம் வாங்கிருச்சுன்னு சொல்கிறாங்களே, சரி கம்யூனிஸ்ட் பணம் வாங்கி இன்றைக்கி வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் கோடி கோடியாக சொத்து சேர்த்துருக்காங்களா?
கம்யூனிஸ்டுக்கு வக்காலத்து வாங்கலை. கம்யூனிஸ்ட் வந்து திமுக பணம் வாங்கும்போது அது அம்பலம் ஆயிடுச்சுன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆமாங்க, அக்கௌண்ட்டில் தான் நாங்கள் சார் வாங்குறாங்க, அவங்க கட்சி நடத்த பணம் வாங்குறாங்க. அதனால திமுக எங்கன்னா நன்றி கடனாக இருந்தார்கள் அப்படின்னு நிறைய பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, திமுகவுக்கு வந்து கம்யூனிஸ்ட் நன்றி கடன் ஆகுது. ஏன்? பல விஷயங்களை திமுக பண்ணுற அவலங்களை வந்து கம்யூனிஸ்ட் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா திமுக வந்து கம்யூனிஸ்ட்டுக்கு பணம் கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? கம்யூனிஸ்ட் வாங்கியிருக்கலாமா அதை? உங்களுக்கு தான் நிதி இருக்குல்ல, எவ்வளோ கட்டடங்கள்லாம் இருக்குது, எதுக்கு நீங்கள் பணம் வாங்குனீங்க? இத்தனை ஆண்டு காலமாக வாங்குனீங்களா? உங்களுடைய மரியாதை எப்படி நீங்கள் கெடுத்துக்கிறீங்க? இப்போ நம்மளாம் கம்யூனிஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணால் கூட சில பேர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. ஏங்க பணம் வாங்கினாங்க? நீங்கள் பாருங்களேன், எழுதி வச்சுக்கோங்களேன், எல்லா சம்பவங்களும் பாருங்கள், கம்யூனிஸ்ட் அமைதியாக இருக்காங்க. என்ன காரணம்? பணம் வாங்கினா அமைதியாக தான் சார் இருக்கணும். தோழர் சண்முகம் அப்படி இருப்பார் நான் நினைக்கவே இல்லை. தோழர் சண்முகத்து வந்து எவ்வளோ கம்யூனிஸ்ட் தலைவர், அவங்க அக்கௌண்ட்டில் பணம் போச்சா? இல்லை இல்லை. அவங்க எல்லாம் கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்களா? இல்லை இல்லை. அப்போ வந்து கம்யூனிஸ்டுகளை மொத்தமாக குறை சொல்வது தவறுங்கிறத என்னுடைய பாயிண்ட். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதிமுக ஏறக்குறைய திமுகவுடைய எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, திமுக தான். அப்புறம் வேற என்ன பேசிகிட்டு இருக்குது? அவர் உதயசூரியன்லேயே நிற்பார். போன தடவை அவங்க பையன் ஏதோ அழுது இழுது பண்ணாது எம்பி எலெக்ஷன், இந்த தடவை ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் உதயசூரியன் நின்று பையன் சீட்டு கொடுக்க முடியாதுப்பா, என்ன பண்ணுவீங்க? எங்கே போவீங்க? பிஜேபி ஓட்டுக்கு போயிருவீங்க நீங்கள்? போனாலும் போயிடுவார்னு வச்சுக்கோங்க. போனால் போய் தான் பாருங்கண்ணே, அதை விட்டுருவாங்க. மதிமுகவுக்கு என்ன ஆதரவு இருக்குது ஊரில் இருக்குங்கிறது தெரியும். அப்போ இவ்வளோ பேரை சமாளிக்கணும் திமுக. விசிகாவுக்கு 6லேருந்து 1 கூட்டலாம் நினச்சிருக்காங்க. ஏன்னா விசிகா போயிடுச்சுன்னா இன்னும் சிக்கலாக வந்துடும். ஏற்கனவே ஐயாவுக்கு கேட் போட்டாச்சு, ஐயா வர முடியாது. இதுதான் இன்னைக்கு திமுகவுடைய நிலவரம். ஓபிஎஸ் வந்து அவருக்கு மட்டும் ஒரு சீட்டு கொடுத்துட்டு நாங்கள் மறுபடியும் 2000 ரூபா கொடுக்குறோம், எல்லாருக்கும் இலவச பயணம் கொடுக்குறோம், கல்வி கடன் ரத்து, நகைக்கடன் ரத்து, பாருங்க இலவச மின்சாரம் கொடுக்கலான்னு உச்சநீதிமன்றத்துக்கு போனோம், அது ஓகேன்னா நாங்களும் இலவச மின்சாரம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல போகுது. ஆனால் இது மட்டும் பத்துமா அப்படின்னா எந்த சர்வே பார்த்தாலும் இது மட்டும் பத்தாது. ஏன்னா ரொம்ப டைட்டாக போயிட்டு இருக்கு சார். என்னங்க இப்படி பிரச்சனை? இல்லை சார், பணம் கொடுக்குறோம், ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபா வரைக்கும் பணம் கொடுக்குறோம், அப்படி கொடுத்தா ஒரு 40 கோடி வருது ஒரு தொகுதிக்கு. எல்லாமே கணக்கு பண்ணி வச்சுருக்கோம், எல்லா ஊருக்கும் பணமும் போயிடுச்சு. அப்புறம் என்னங்க சிக்கல்? இதுதான் திமுக மேலே மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பு இருக்குது சார். என்ன ஒன்று, ஸ்டாலின் அவர்கள் மேலே மக்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லப்பா, ஏதோ ஓடி ஆடி வேலை செய்கிறாருப்பா. உதயநிதியெல்லாம் முதல்ல மாதிரி செங்கல்லாம் தூக்கிட்டு போக முடியாது சார். அப்புறம் உதயநிதி போனாலே மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க சார். ஏன்னா இந்த மக்களுக்கு கோவம் வருது, என்னப்பா இவ்வளோ பஞ்சாயத்து நடக்கிறது, இன்பன் உதயநிதி தயாரிப்பில் ரஜினி கமல் நடிக்கும் படம் ப்ரமோ, இந்த டைம்ல இது பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அது நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், யார் எங்களை கேட்கறது தானே அர்த்தம். எலெக்ஷன் நேரத்தில் நீ இப்படி ஒரு படம் எடுத்தா, எலெக்ஷன் நேரத்தில் இன்பன் உதயநிதி படம் எடுக்கிறாருன்னா யாரோட காசுன்னு மக்களுக்கு தெரியாதா? இல்லை நல்லா யோசனை பாருங்க, தெரியும். ரஜினி கமலுக்கு சம்பளம் எவ்வளோ? ரஜினிக்கே கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே, கமலுக்கு எவ்வளோ சம்பளம் படம் எடுக்கிறதுக்கு? இப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தா ஒரு 400-500 கோடிக்கு போகும் பொழுது படம். 400-500 கோடிக்கு இன்பன் உதயநிதி படம் எடுக்கிறாருன்னா, இன்பன் உதயநிதி அப்படிங்கிறவர் ஏற்கனவே என்ன ஏதாவது பிஸ்னஸ் மேனா, சின்ன இளைஞராக இருக்கக்கூடிய அவருக்கு யார் பணம் கொடுத்தது? நல்லா சொல்லுங்க. அவங்க அப்பா உதயநிதி. உதயநிதி அவர்களுக்கு எப்படி பணம் கிடைச்சது? உதயநிதி அவர்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாரு?
இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போவாங்கன்னு தெரிஞ்சும் நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம், தமிழ்நாடு எங்களுது அப்படிதானே சார் அர்த்தம். இது எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ யாரும் உங்களை எதுவும் பேசக்கூடாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க, பணம் கொடுப்பீங்க, மக்கள் ஓட்டு போடணும். இது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கேட்டு போட்டாச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வரக்கூடிய தகவல்கள் இவருக்கு சரியானதாக இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் ஒன்று நடந்துக்குது. இடி மேட்டர் நடந்ததா? இடி மேட்டரில் என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு? உச்சநீதிமன்றம் போகலான்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. உச்சநீதிமன்றம் போனால் இந்த கேஸு எடுபடாது, கபில் சிபல் சொல்லிட்டாராம். உச்சநீதிமன்றம் போனீங்கன்னா கீழமை கோர்ட்டில் என்ன உத்தரவு போடப்பட்டதோ அதுதான் போட போகிறாங்க, இப்போதைக்கு எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. ஆனாலும் உச்சநீதிமன்றத்தில் போடுறதுக்கான வாய்ப்பு வேகமாக இருக்குதுன்னு என்ஆர்ஐ சொல்லிட்டாங்களாம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டுருவோம், ஏன்னா எது எப்படியோ ஒரு வழக்கு போட்டுருவோம், இல்லைன்னா எஃப்ஐஆர் போட வேண்டியிருக்கும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் போடுவாங்க. உச்சநீதிமன்றத்தில் போட்டாலும் இடி உள்ளே வரப்போவது உறுதி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளோ முட்டு சந்துகள் இருக்கும்போது இதையெல்லாம் முட்டுட்டு திமுக ஜெயிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லை, அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே கேஸு, செந்தில் பாலாஜி மேலே இப்போ சிபிஐ கூப்பிட போகிறாங்க, பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லா விஷயத்தையும் தாண்டி திமுக 174 நின்றுட்டு இப்போ கண்டிப்பாக 174 நிற்க முடியாது. அந்த ஏரியாவில் தேமுதிக வேட்பாளரை போட்டால் அங்கே இருக்கக்கூடிய திமுக ஏற்கனவே நிற்கணும்னு நினச்சிட்டு இருந்தார், வேலை செய்வாரா? விசிகா வேலை செய்யுமா? நல்லா யோசனை பாருங்க. அதிகமான ஆளை ஏற்றி ஏதோ பெருசாக புரட்சி பண்ணுறதா நினச்சிட்டு இருக்காரு. இவர் புரட்சி பண்ணவில்லை, இருக்கிற திமுகவை பலவீனப்படுத்தி இருக்கிறார். இது தேவையில்லாத வேலை. தொடர்ந்து நம்ம சொல்லுவோம்ல, ஒழுங்காக போயிட்டு இருந்ததை தேவையில்லாமல் குழப்பம் பண்ணி, அதே மாதிரி தான் கனிமொழி அவர்கள் தொகுதி 22 தொகுதி கனிமொழிக்கு ஒதுக்குனீங்க எங்கள் தூத்துக்குடி பக்கம். எதுக்கு சபரீசன் அங்கே ஆய்வுக்கு போகிறார்? இதெல்லாம் எவ்வளோ சீண்டு, இதெல்லாம் என்ன என்ன வேலை, இதெல்லாம் நல்லா யோசனை பாருங்க. கனிமொழி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டீங்க, எதுக்கு அங்கே போய் அவங்கள சீண்டி பார்க்குறீங்க தேவையில்லாமல்? கனிமொழி ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க பாருங்க, தேவையில்லாத பண்ணுறாங்க எதுக்கு? இதே மாதிரி தான் உதயநிதி ஆய்வுங்கிற பேரில் வந்து தூத்துக்குடி வரும்போது கனிமொழி ஊர்லேயே இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து டெல்லியில் பேசுறது கனிமொழி அவர்கள் வேணும். ஆனால் மற்ற விஷயங்களுக்கு அவங்க ஆதரவாளர்கள் புறக்கணிப்பீங்க. அவங்களும் அமைதியாக இருக்காங்க. எவ்வளோ நாள் அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. திமுக ஒரு தீய சக்தின்னு விஜய் சொல்றாரு. இந்த பிரச்சாரங்கள் எடுபடும். விஜய்க்கான மவுசும் அதிகமாகிட்டு இருக்கிறத நம்ம மறுக்க முடியாது. இன்னொரு பக்கம் என்டிஏவும் சாதாரண நினைக்கக்கூடாது. திமுகவுக்கு முட்டு சந்து முட்டு சந்துன்னு சொல்கிறோம், எழுதி வச்சுக்காங்க. இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க கூட்டணி பலம் கூட்டணி பலம்னு. இதே மாதிரி தமிழ்நாடு திமுக கலைஞர் அவர்கள் மக்கள் தமிழ் தேசம் யார் அப்போ கண்ணப்பன் இருக்கார், அவர் ஒரு கட்சி வச்சிருந்தார், ஜாதி கட்சி, அதோட கூட்டணி. புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவரோட கூட்டணி. மூப்பனார்ட்டு பிரிஞ்சு வந்து முஸ்லீம் கட்சி வச்சிருந்த ஜெயம் ஆருன்ட்ட ஒரு கூட்டணி. இப்படி ஜாதி சங்கங்களை வச்சு 18 கட்சி கூட்டணியோட சந்திச்சார். பெருசாக கிடைக்கும் கிடைக்கும்னாங்க. அப்போதான் திமுக வாஷ் அவுட் ஆச்சு. அதனால கூட்டணி பலம் அப்படிங்கிறதுல மக்கள்கிட்ட ஒரு அலை அடிக்கும் போது எல்லா விலைவாசியும் நீங்கள் ஏற்றிடுவீங்க. ஏற்றிட்டு காசு கொடுத்தா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. மக்கள் பூஜ்ஜியத்தை போட போகிறார்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திமுக கூட்டணியில் குத்து வெட்டு அப்படிங்கிற அளவுக்கான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சபரீசன் கனிமொழி அவர்கள் மோதல், யார் தேமுதிகவை கூட்டு வந்தது, அதையும் தாண்டி ஏன் எல்லை உள்ளே வராது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு கனிமொழியோட ஆதரவாளர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்களாம். ஏன்னா தூத்துக்குடிக்கு போய் ஐயா சபரீசன் அவர்கள் பேசியது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகனுக்கும் மருமகனுக்குமான அந்த பூசல்.